தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்குமே எந்த ஒரு நிறுவனமும் நாம் தமிழர் கட்சி எவ்வளவு வாக்கு விழுக்காடுகளை பெற்று வெற்றி பெறும், எவ்வளவு வாக்கு விழுக்காடுகள் பெறுவார்கள் அப்படிங்கிறத சரியாக துல்லியமாக கணித்ததே கிடையாது. அதுவும் கடந்த காலகட்டங்களை பார்க்கும் பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் பெற்ற வாக்குகளை என்ன அப்படிங்கிறத அவர்கள் தெரிந்தாலுமே கூட மறைத்து தான் அதை பேசுவார்கள் அப்படிங்கிறத நம்ம கவனிச்சோம். ஸோ அவர்கள் எடுக்கின்ற அந்த டேட்டா பேஸுமே பார்த்துட்டோம் அப்படின்னா ஏதோ ஒரு தலைபட்சமாக தான் இருக்குங்க. நாம் தமிழ் கட்சிக்கு என சொல்லி தனியாக யாரும் இது மாதிரியான கருத்து கணிப்பு அப்படின்னு கேட்பது கிடையாது. ரெட் ஈகிள் போன்ற நிறுவனங்கள் மட்டும்தான் தொடர்ச்சியாக நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவு நிலைப்பாடை எடுத்து தொடர்ச்சியாக வந்து செயல்பட்டு வந்து கொண்டிருந்தார்கள். ஸோ இவர்களுமே பார்த்துட்டோம் அப்படின்னா கன்னியாகுமரி தொடங்கி அவர்களுடைய இந்த கருத்து கணிப்பை எடுக்க தொடங்கினார்கள். எந்த ஒரு தொகுதியிலும் நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல வெற்றி பெற போகிறது அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு அறிவிப்பும் எடுக்கவில்லை. மாறாக நாம் தமிழர் கட்சி இரண்டாம் இடம் பெறும், மூன்றாம் இடம் பெறும், இவ்வளவு வாக்கு விழுக்காடுகள் எகுறுவார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பார்கள். ஸோ முதல் முறையாக நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறுவார்கள் இந்த தொகுதியில் அப்படிங்கிற மாதிரி இரண்டு தொகுதியில அறிவிச்சிருக்காங்க. அண்ணன் சீமானவருடைய சொந்த மாவட்டமாக இருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்தில் தாங்க இந்த இரண்டு தொகுதியிலுமே அவர்கள் வந்து காமித்திருக்கிறார்கள். ஸோ அண்ணன் சீமான் அவர்கள் இதுக்கு முன்பே சொன்ன போல மானாமதுரை பகுதியில் நிற்க வாய்ப்பு கிடையாது, அது தனி தொகுதி அப்படிங்கிறதுனால அங்க வந்து நிற்க வாய்ப்பு கிடையாது. அதே போல அடுத்தது உள்ள சிவகங்கை தொகுதியை பார்த்துட்டோம் அப்படின்னா இதற்கு முன்பே வேட்பாளரை வந்து அறிவித்து விட்டார் அப்படிங்கிற செய்தியுமே நம்ம இதற்கு முன்பு ஒரு காணொலியில தெளிவாக அது குறித்து பேசியிருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழலில் அடுத்ததாக உள்ள காரைக்குடி தொகுதியில் நிற்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்பொழுது வந்து நிற்கிறதுங்க. ரைட், ஓகே, அந்த ரெண்டு தொகுதி எது எது அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா ஒன்று மானாமதுரை, அதாவது அவருடைய சொந்த ஊராக இருக்கின்ற இளையாங்குடி அரணையூர் பகுதியில் உள்ள மானாமதுரை தொகுதியில பார்த்துட்டோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி முப்பத்தி நான்கு விழுக்காடுகள் பெற்று வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய கருத்து கணிப்புல சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை தம்பிமார்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. கடந்த தேர்தலில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி மூன்றாம் இடத்திற்கு இருந்தார்கள். அதாவது வெற்றி பெற்ற விழுக்காடுகளில் வந்து மூன்றில் ஒரு பங்கு விழுக்காடுகள் அப்படிங்கிற மாதிரி தான் அதில் இருந்தார்கள். ஸோ தற்போதைய சூழலில் இது வந்து டேலியாகி முதலிடத்திற்கு கன்வே ஆகும் அப்படிங்கிற மாதிரி இந்த சர்வே முடிவு அப்படிங்கிறது கொடுத்திருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியும் அதற்கு ஏற்றவாறு தான் அவர்களுடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி மாற்றிருக்கார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தது. அதற்கு அருகாமையில் உள்ள காரைக்குடி தொகுதியில் பார்த்துக்கிட்டாலுமே கூட இங்க வந்து திமுகவே மூன்றாம் இடத்துல தான் இருக்கிறார்கள். கடந்த காலகட்டம் இதுதான் நிலவரமுமே கூட. அங்க அதிமுக அதிகமான வாக்கு விழுக்காடுகள் அப்படிங்கிறது பெறுவார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். அது கூட்டணி கட்சியாக பார்த்து பாஜக இருக்குது அப்படிங்கிறத வைத்துக் கொண்டு தான் அது நடக்கிறது. ஸோ இங்க பாஜக முன்னிலை வகிக்கிறது அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர்களுக்கு போட்டியாக நாம் தமிழர் கட்சி முன்னேறி வந்தார்கள் அப்படின்னா பாஜகவும் திமுகவும் மாற்று சக்தியாக இங்க நாம் தமிழரை தேர்ந்தெடுப்பார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இந்த தொகுதியிலுமே நாம் தமிழர் கட்சிக்கு முப்பத்தி ஆறு விழுக்காடுகள் கொடுத்திருக்கிறார்கள். ஸோ இங்க பார்த்தோம் அப்படின்னா சொந்த தொகுதியான மானாமதுரையை தாண்டி நாம் தமிழர் கட்சிக்கு முப்பத்தி ஆறு அப்படிங்கிறது இந்த காரைக்குடி தொகுதியை கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னா இங்க இருக்கின்ற சமூக மக்கள் அனைவரும் ஒரு கலவையாகவே இருக்கிறார்கள். பொதுவாக அனைத்து மக்களுக்கான ஒரு குரலாக அண்ணன் சீமானவர்கள் மட்டும்தான் உழைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கோம். ஸோ இப்படி இருக்கையில இங்க பார்த்தோம் அப்படின்னா வல்லம்பர் சமூகமாக இருக்கட்டும், செட்டியார் சமூகமாக இருக்கட்டும், இங்கெல்லாம் வந்து ஒரு தனித்துவத்தான ஒரு வாக்கு வங்கியை வைத்திருக்கிறார்கள். ஸோ அண்ணன் சீமானவர்கள் உறுதியாக இந்த தொகுதியில போட்டியிட்டார்கள் அப்படின்னா ஐம்பது விழுக்காடுகள் பாதிக்கு பாதி பெற்று வெற்றி பெறுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கண்கூட பார்க்க முடிந்தது. இதற்கு முன்பு முத்தரையர் முன்னேற்ற கழகம் சார்பாக அந்த தமிழ் தேசம் கட்சி சார்பாக அண்ணன் கே கே எஸ் அவர்கள் கூட வந்து அண்ணன் சீமானுடன் நெருங்கி தான் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம கடந்த காலகட்டத்தில் பார்த்து வந்துகிட்டு இருக்கிறோம். ஸோ இதெல்லாம் அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஊன்று சக்தியாக அமைந்தது அப்படின்னா உறுதியாக காரைக்குடி தொகுதி நம் கைவசம் அப்படிங்கிறத நம்ம இந்த கண்கூட பார்க்க முடிந்தது. இது வரைக்கும் எடுத்த சர்வேவிலே இப்பொழுது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சிவகங்கை மாவட்டம் வரைக்கும் வந்த இந்த ரெட் ஈகிள் நிறுவனம் இது இந்த மாதிரியான ஒரு ரிப்போர்ட் அப்படிங்கிறது சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு வரவேற்பு தம்பிகளுக்கு மத்தியில் ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு இதை குறித்த உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.